லைக்கு போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மடிக்கிறதுக்கு துணி தர முடியல. தேய்க்க தேய்க்கன்ட்டு இப்போ லைப்ரரி உட்காந்துக்கிட்டு தேய்க்கவா தைக்க தைக்கன்னு சொல்லிட்டு.
நான் தைத்து
அண்ணா ஒண்ணு
ஆ
கொண்டே தான்
பண்ணுங்க, நீங்க போய் படுத்து
ஆ நான்
இருப்பேன்.
தூங்குங்க போங்க.
தூங்க போகிறேன். சரி, சாப்பாடு அப்படியே ஆகிட்டு.
சாப்பிட்டீங்களா? ஆ, நீங்க தூங்குங்க.
இது நம்ம பேர்.
பேச அப்படியே. என்ன குட்டி பண்ற? சாப்பிட்டியா?
ம் ம்ஹும். ம் ம்.
ம், சரி.
நீங்க வாய் ஊமையாயிடுச்சு, பேசாது.
எங்க வீட்டு ராணிக்கு இப்ப இளமை திரும்புது. அவ
அந்த கம்பங்கேடு திரும்புதான்னு பாப்பா. மண்டையில் ரெண்டு போடு, சும்மா உச்சியில் ஒரு அரை இறமை திரும்புதான்னு பார்ப்போம்.
ஏய் போ கேட்டால
எவ்வளவு உஷார் பத்தியா?
உங்க அப்பன் பேச்சு
அப்புறம் இன்னைக்கு உங்க சம்மந்தி சொன்ன கதையை கேட்டியா?
போடி ரெட்டால லைவ்ல இருக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to என் வாழ்க்கை கதை சேனலுக்கு வாங்க.
ஆ,
வந்துட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லைக்கை கொடுங்க ஃபர்ஸ்ட்டு.
உனக்கு லைக்கு கொடுப்போம். லைக்கு
ஹலோ சார், ஒரே ஒரு லைக்கை கொடு சார்.
லைக்கு கொடுப்போம் கொடுப்போம். ஆ, லைக்
ம், யாரோ கொடுத்துக்கிறாங்க. ம், ஒரு லைக் வந்திருக்குது.
லைக்கு. ம்
யார் கொடுத்த லைக்கு? எஸ் எம் சாமி கொடுத்த லைக்கு. ஹாய் எஸ் எம் சாமி, சாப்பிட்டியா? சோறு யாரு தின்னையா?
நீ சாப் நீ தின்னியா?
ம், நானும் தின்னுட்டேன். சோறு தின்னேன், சாறு தின்னேன். எங்கள் வீட்டில் லைக் கொடுத்தியா?
அப்போ சும்மா தான் இருக்குது.
ஆ.
அந்த ஆயா மாத்திரை வேற ஒருத்தர் விட்டு போய் உக்காத்திக்கிட்டு இருக்குதே.
சாப்பிட்டு எனக்கு மாத்திரை பொண்ணு கிறக்கிற கொடுக்குது.
மாத்திரை தின்னுட்டு.
நீர் அதிகம் குப்பை மாதிரி அங்கங்கே கிடந்துச்சு.
ஹாய் திரு, சவுண்டு வரல திரு நண்பா, சவுண்டு இப்ப வருதா?
நாங்க தண்ணி ஏ மக்களா
நான் பேசுறது கேக்குதா திரு?
அடியப்பா.
பாத்து
ஹலோ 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 ஹலோ.
அதை வச்சிருக்கோம் போ.
ம் சொல்லுங்க, எப்படிங்க இருக்கீங்க?
அப்படியே பசிக்கிறதை நான் பத்தா மாத்திரை சொன்னா தள்ளி.
நலம் நலமறிய ஆவல்.
அப்புறம் போங்க, போலாம் போங்க, சாப்பிட போங்க. வர
சாப்பிடு. சாப்பிடல.
எல்லாரும் குட் நைட்.
சவுண்டை
எல்லாருக்கும்
தூங்கும்போது ஃபோன் கீ
லைவ்ல
குட் நைட்.
பண்ணிடாதீங்க,
லைவ்ல இருக்கா? சவுண்டை கம்மி பண்ணு.
சரியா?
உன் குரலே கேட்கல இது வரையும்.
கேக்குதே. ஹலோ ஹலோ. ம்
இது வரையும் லைவ்ல உன் குரலே கிடையாது. இப்போ தான் உன் குரல் வந்துருக்கு.
ஹலோ ஹலோ மேடம், என்ன பண்றீங்க? நான் ஒண்ணுமே பண்ண என்ன பண்றீங்க? நான் ஒண்ணுமே பண்ணலையே. எனக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே பண்ண தெரியாது. என்ன பண்றீங்களா? சட்டி ஒண்ணு பானை ஒண்ணு பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு சட்டி பானை வேணுமா? இன்ஸ்டா இன்ஸ்டா சொல்லுங்க. என்கிட்ட இன்ஸ்டா இல்ல திரு நண்பா. டெய்லி லைவுக்கு வாங்க, லைவ்லயே பேசிக்குவோம். ஹாய் திரு, ஒரு லைக் போடு திரு. அந்த தேவந்தைங்க ரெண்டே பேரு, அதுலயும் ஒருத்தர் லைக் போட்டு ஒருத்தர் லைக்கே போடலையே, என்னாச்சு? விளங்கிடும். அப்படியா? விளங்கிடும். ஏன் விளங்காது? இன்ஸ்டா ஐடி இல்லைன்னா விளங்காம போயிருமா? போங்க, இப்படிலாம் சொல்லக்கூடாது. லைக் போட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். போட்டாச்சு போட்டாச்சு. ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
இது வரலையே, போட்டாச்சுன்னு இன்னும் வரலையே, காமிக்கலையே.
அது என்ன ரெண்டு லைக்
ஆ, இப்போ தான் வந்திருக்கு. எனக்கு இப்போ தான் வருது.
போட்டாச்சு போட்டாச்சு. ஓகேங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க லைக் போட்டதுக்கு. கடவுளே, இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு யாருமே லைக்கு போடல, வீசு போல ஒண்ணு போல.
காலையில் காலையில் கடைக்கு போகுமா, முடி வெட்டிட்டு வருமான்னு
கடவுள் அமைத்து வச்ச மேடை.
ம்
சைடுல யாரு?
சைடில் உன் பொண்டாட்டி.
கடவுள் சைடுல my husband. சொன்னதையே சொல்ல முடியல, பேசுறதே பத்தா திட்டி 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 பேசுறாரு.
காலையில் கடை
போங்க, பேசவே மாட்டேங்கிறீங்க.
சரி,
என்னாச்சு?
அது என்ன மாதிரி
யோ மாமா வணக்கம் யா.
அடி வாங்க போறானா அவனுக்கு? ஏமா என்னன்னு கிடைச்சாங்க.
நான் அக்கானே நீ மாமா.
யோ மாமா இவங்களுக்கு தான் தூக்கி மாட்டிடுவான் ஒழுங்கா வாங்க.
பரவாயில்ல போ. ரொம்ப சந்தோஷம் சொன்னதுக்கு. அது எங்க மாமா தான்.
யோனா என்ன அர்த்தம் தெரியுமா? பிஞ்சிருமாங்க ஒழுங்கு முக்கமாக முடியும். வணக்கம்.
ம் அன்புக்கு நான்
கத்திருந்தவங்க வெட்டி இல்லைன்னா படுக்க போகிறேன். தூங்க வருவேன். அது ஒரு கழுவு கழுவு என்ன நீ தின்னு நீ தின்னு.
இங்கே
அப்போ கொஞ்ச நேரம் ஏ எப்படிதான் ஆமாம் வேலையெல்லாம் சொல்லிடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. திரு பாய் பாய். யாருமே லைஃப் இல்லை, அதனால போயிட்டு நாளைக்கு லைவுக்கு வரேன். பாய் திரு, பாய் பாய், குட் நைட். இப்போ யார் வந்திருக்கீங்க?
சரி
ஹாய், Welcome to.
சரி.
நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறியாவல்.
சமையல் இல்லாமல் கஷ்டமாக இருக்கும்.
ம்
அந்த சட்டை தூக்கி போடலாம்.
ஓகே பாய், நன்றி. ஓகே பாய், நன்றி திரு. டெய்லியும் லைவுக்கு வாங்க திரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, Gokul my family. Gokul my ஃபேமிலின்னு போட்டு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணு திரு. அந்த கோகுல் மை ஃபேமிலிக்கு தான் டெய்லியும் லைவ் வருவேன். மறக்காம கோகுல் மை ஃபேமிலிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு திரு. ஓகேவா திரு நண்பா? ரொம்ப சந்தோஷம் நண்பா, நீங்க லைவுக்கு வந்தது ரொம்ப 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 சந்தோஷம். இருந்தாலும் கோகுல் மை ஃபேமிலிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே.